என்னடா நெருக்கம் தண்ணி வர வேகம்.
இப்போ நாங்கள் போகிற இந்த பாலம் இருக்குது தானே, இந்த பாலத்துக்கு கீழே வந்து தண்ணியோட வேகம் வந்து சரியான கூடுதலாக வந்து அடிச்சு கொண்டிருக்கு. அப்போ இந்த இதால் போகக்குள்ள மிகவும் கவனமாக போகணும். கொஞ்சம் அந்த நம்ம இருக்கிற ஆட்களும் கூடுதலாக ஆட்டிக்கிட்டி அப்படி செய்யலாம் கூடாது. இப்போ ஆட்டிக்கிட்டிலாம் செஞ்சோம்னு சொன்னால் கஷ்டம் தான். இந்த பாருங்க எப்படி அடிக்கண்டு பாலத்துக்கு கீழால தான் போக போகிறோம் நம்ம.
இப்போ நான் நினைக்கிறேன் இன்னும் ஒரு நிமிடத்துக்கு உள்ளேயே இந்த கரை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த இரு மரங்களும் அதிகமான அடர்த்தியான கண்டல் தாவரங்கள் காணப்படுகின்றது. இப்போது நாங்கள் அம்மந்தனாவெளி பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட கிராமமான சம்பக்களப்பை கிராமத்தின் கரை முனைப்பகுதிக்கு சென்று கொண்டிருக்கின்றோம். அந்த கரை அண்மித்து கொண்டிருக்கின்றது. இந்த கரையில் இருந்தால் நாங்கள் படகினை நிறுத்திவிட்டு அந்த மக்களுக்கான உலர் உணவை வழங்குவதற்காக இங்கிருந்து அந்த மக்களுடைய வசிக்கும் கிராமத்துக்கு செல்ல போகின்றோம். தற்சமயம் கரை வந்து விட்டது. அந்த கரையிலிருந்து இனிமேல் நாங்கள் மக்களை அழைத்து வந்து இங்கு வச்சு உணவுப் பொருட்களை வழங்குவோம்.
ஐயோ, வலை வலை சிக்கிட்டு.
இருந்த காணிக்கல இனி வேணாம்.
சும்மா ஒரு பேச்சுக்கு தான் ட்ராவல் பண்ணக்குள்ளே சொன்னால் அட்வென்ச்சர் வந்து இது ஃபுல்லாக அட்வென்ச்சராக தான் இருக்கு.
வரத வேலை முன்னுக்கு திருக்கி கொடுக்காத இதுக்கெண்டு படக்க வேலை.
வைரமுத்து உதயகுமாராரு யாரு பேரு? உதயண்டியா? உதயண்டியா?
ரெண்டு பேருக்கு நான் வாங்கலி.
கொஞ்சம் பின்னுக்காங்க, கொஞ்சம் பின்னுக்காங்க, கொஞ்சம் பின்னுக்காங்க.
காணும் மிஞ்சல்
சண்முகமாரு
பாருங்கடா, வீடு பாரு, வீடு
இது கச்சாம் போட்டிருக்காங்க.
எப்படி இருக்காங்க?
பா. உண்மையா இது என்ன
அண்ணன் அரிசி எத்தனை கிலோ?
அரிசி சம்பா அரிசி 5 கிலோ சார்.
சரி.
சம்பா அரிசி 5 கிலோ.
பருப்பு
பருப்பு 1 கிலோ.
Soya beans.
Soya meet வந்து 500 கிராம் அரை கிலோ.
சரி. சீனி.
சீனி 1 கிலோ இருக்கு.
சரி.
இது வந்து 300 கிராம். தேங்காய் பால் மா பாக்கெட் 775.
தேங்காய் பால் 300 கிராம். சரி சரி. தேயிலையா?
தேயிலை 200 கிராம்.
சரி
மிளகாய் தூள் 200 கிராம்.
சரி. இது என்னது? உப்பு பாக்கெட் உண்டு.
உப்பு பாக்கெட் உண்டு, தூள் உப்பு பாக்கெட் உண்டு.
சரி. மொத்தம் எத்தனை சாமான் இருக்குது?
மொத்தம் வந்து 2 4 6 8 சாமான் இருக்குது.
8 சாமான் இருக்குது.
8 சாமான் இருக்குது.
சரி. இதில் என்னென்றால் நாங்கள் வெங்காயமும் உருளைக்கிழங்குக்கும் வைக்கிறதுக்கு கொஞ்சம் சரியாக இல்லை, கொஞ்சம் பழுதாக போன நிலையில் இருந்ததுனால நாங்கள் சோயா பீன்ஸ் அந்த காசுக்கு சேர்த்து கட்டியிருக்கிறோமா. ஓகே, நன்றி அண்ணா.
Okay sir, okay.